கரூர் மற்றும் புதுக்கோட்டையில் நானூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக அமையவுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு தேவையான கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டியதுடன் மருத்துவத்துறை கட்டடங்களை திறந்து வைத்து தேனி மற்றும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் உட்பட பல்வேறு அரசு மருத்துவமனைகளில் மருத்துவ கருவிகளின் சேவையை தொடங்கி வைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பல்வேறு தரப்பினரும் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளனர்.
சிடி ஸ்கேன் சென்டர் வந்ததுனால எங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்குதுங்க. இதனால் அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கிறோங்க.
எம்ஆர்ஐ ஸ்கேனு தேனி மெடிக்கல் காலேஜ்லேயும் அம்மா வழங்கியிருக்காங்க. வெளியில் எடுத்தால் அதிகபட்சம் செலவாகிறதுனால குறைந்த கட்டணத்தில் பொதுமக்களுக்கு யூஸாக இருக்கும். அம்மா நிறைவேற்றுறதுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எம்ஆர்ஐ ஸ்கேனு திறப்பு விழா இருக்குது. இதனால் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லு ஏழை எளிய மக்களுக்கு. வெளியே எடுக்க போனோம்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து ப பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் ஆகுது. இங்கே ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா மட்டும்தான். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
இங்கே எங்களுக்காக வந்து முதலமைச்சர் அம்மா அவர்கள் வந்து ஒரு குவார்ட்டர்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து இங்கே வந்து எல்லா பேசிக் ஃபெசிலிட்டிஸும் அதில் இருக்குது. ஒரு டைனிங் இருக்குது வித் அட்டாச் பாத்ரூம். நியர்பை வந்து நூலகமும் இருக்குது. நாங்கள் வந்து ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கனால வந்து எங்களால் வந்து சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகி பேஷண்ட்ஸ்க்கான கேரை வந்து ஈஸியாக கொடுக்க முடியுது. இந்த மாதிரி ஒரு குவார்ட்டர்ஸ் கட்டி கொடுத்ததுக்கு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.